ஹாய் நண்பர்களே, வணக்கம். முதல் புரட்டாசி சனிக்கிழமை நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. சாமிக்கு என்ன படைச்சேன்னா கருப்பு கொண்டக்கடலையும் கடலை பருப்பு வடை, உளுந்த பருப்பு வடை, அப்புறம் சேமியா பாயாசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 வகையான பொரியல் செஞ்சுருக்கேங்க. அந்த 5 வகையான பொரியல் என்னென்ன சொல்கிறேன்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேப்பக்கிழங்கு வறுவலுங்க. நல்லா மிளகாத்தூள் போட்டு சேப்பக்கிழங்க நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ரசம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட சூப்பரான வாசனையான நல்ல சாம்பார் வச்சுருக்காங்க. எப்போயுமே சாமி கும்பிட்றப்ப நான் இந்த சாம்பார் வைப்பேன், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாம்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 வகை பொரியலில் லாஸ்ட்டு பொரியல் பாருங்கள், கொத்தவரக்காய் பொரியல் நான் வேர்க்கடலை போட்டு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் வச்சுருக்கேன். யார் வீட்டிலலாம் வந்து முதல் சனிக்கிழமை கும்பிட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன வீட்டில் டிஷ் செய்வீங்க அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டு பூஜை அறை. நான் ஆல்ரெடி இலை போட்டு முடிச்சாச்சுங்க. ஏன்னா ஃபுல் வேலைன்றதுனால என்னால் இலை போடுறதை வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.